வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் அவளுடைய நான்காவது பாகத்துல ஆறாவது அத்தியாயம் போன அத்தியாயத்தில் கடம்பூர் சம்புவரையர் மாளிகைக்குள் இருக்கின்ற வேட்டை மண்டபத்தை நம்ம வந்தியத்தேவன் கண்டுபிடிச்சிட்டான் அந்த வேட்டை மண்டபம் வழியாக ஐயனார் கோயிலுக்கு போகக்கூடிய சுரங்கப்பாதையையும் அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு பார்த்தோம் அத்தியாயத்துடைய இறுதியில மணிமேகலை அவன் பார்த்தான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம் இந்த மணிமேகலை கந்தன்மாறனுடைய சகோதரி போன அத்தியாயத்துல வந்தியத்தேவன் சொன்னது போல வந்தியத்தேவனுக்கு மணிமேகலையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கந்தன்மாறனுக்கு மாறனுக்கு இருந்தது வந்தியத்தேவனும் கந்தன்மாறனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த போது அந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது தன்னுடைய சகோதரியை மணந்து கொள்ளுமாறு வந்தியத்தேவன் கிட்ட அவன் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கான் அதே போல ஒவ்வொரு முறை தன்னுடைய அரண்மனைக்கு வரும்போதும் தங்கையிடமும் இடமும் வந்தியத்தேவனை பற்றி நிறைய சொல்லியிருக்கான் அதையெல்லாம் கேட்டு கேட்டு வந்தியத்தேவனை பார்க்காமலேயே அவன் மேல் ஒரு தூய்மையான அன்பை மணிமேகலை வளர்த்து கொண்டான் ஆனா நாம நினைக்கிறது போல எல்லாமே நடந்துடுறது இல்லை இல்லையா போக போக வந்தியத்தேவனை கந்தன்மாரன் சில காரணங்களால வெறுக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம் மணிமேகலையோட எண்ணம் நிறைவேறுவதற்கு வழியே இல்லை ஆனா மணிமேகலை கொண்ட அன்பு ரொம்ப தூய்மையானது இனி வர்ற அத்தியாயங்கள்ல மணிமேகலையை பற்றியும் அவளது மனதை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கலாம் ஆறாம் அத்தியாயம் மணிமேகலை சம்புவரையரின் செல்வ புதல்வியான மணிமேகலை குதூகலம் நிறைந்த பெண் தந்தையும் தாயும் தமையன் கந்தன்மாரனும் அவளை குழந்தை பிராயம் முதல் அன்பும் ஆதரவுமாய் பேணி வளர்த்து வந்தார்கள் சம்புவரையரின் அரண்மனையில் அவள் கொடுங்கோல் அரசியாக வழங்கி வந்தாள் அவள் இட்டதே மாளிகைக்குள் சட்டமாக நடந்து வந்தது சில காலத்துக்கு முன்பு வரையில் மணிமேகலையின் வாழ்க்கை ஆட்டமும் பாட்டமும் களியாட்டமுமாய் கழிந்து வந்தது நாலந்து மாதத்துக்கு முன்னால் அவளுடைய வாழ்க்கையில் முதன் முதலாக ஒரு தடங்கல் ஏற்பட்டது அவளது விருப்பத்துக்கு விரோதமான காரியத்தை அவள் செய்ய வேண்டும் என்று வீட்டு பெரியவர்கள் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தார்கள் பிடிவாதம் உதவாது என்ற பாடத்தை வீட்டு பெரியவர்களுக்கு மணிமேகலை எவ்வளவுதான் உபதேசித்தும் பயன் தராது போல் இருந்தது இரண்டு மூன்று வருஷமாக கந்தமாறன் போர்க்களங்களிலிருந்து திரும்பி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவனுடைய சிநேகிதன் வல்லவரையனைப் பற்றி அவளிடம் கூறுவான் அவனுடைய வீர தீர சாமர்த்தியங்களை பற்றியும் புத்தி பற்றியும் பற்றியும் புகழ்வான் அழகில் மன்மதன் என்றும் வீரத்தில் அர்ஜுனன் என்றும் யுக்தியில் கிருஷ்ண பகவான் என்றும் வியந்து வர்ணிப்பான் அவன்தான் உனக்கு சரியான கணவன் துஷ்டத்தனத்தை அடக்கி உன்னை கட்டுக்குள் வைத்திருக்க கூடியவன் என்பான் இதையெல்லாம் அடிக்கடி கேட்க வேண்டும் என்று மணிமேகலைக்கு ஆசையாயிருக்கும் அதே சமயத்தில் வெளிப்படையாக கந்தன்மாறன் மீது அவள் எரிந்து விழுவாள் அவனுடன் சண்டை பிடிப்பாள் இப்படி வெறுமனே சொல்லிக்கொண்டே இருக்கிறாயே ஒரு நாள் அழைத்துக் கொண்டுதான் வாயேன் அவன் சாமார்த்தியத்தை பார்த்து விடுகிறேன் என்பாள் ஆகட்டும் ஆகட்டும் என்று கந்தமாறன் கருவி கொண்டிருப்பான் மணிமேகலையும் ஒருவாறு வல்லவரையன் வந்தியத்தேவனை கற்பனை கண்ணால் கண்டு மானச உலகில் அவனோடு பேசிப் பழகி சிரித்து விளையாடி சண்டை போட்டு சமாதானம் செய்து இப்படியெல்லாம் பகற்கனவு காண்பதில் காலம் போக்கி வந்தாள் அவளுடைய அந்தரங்கத் தோழிகளிடம் சில சமயம் தன் தமையனுடைய சிநேகிதனான வாணர்குல வீரனை பற்றி பேசி மகிழ்ந்தும் வந்தாள் இத்தகைய இனிய பகல் கனவுகளுக்கு நாலு மாதங்களுக்கு முன்னால் எதிர்பாராத ஒரு இடையூறு நேர்ந்தது கந்தமாறன் வேருஸ்வரத்தில் பேச ஆரம்பித்தான் வீடு வாசலும் பதவியும் அந்தஸ்தும் மற்ற அந்த அனாதை பையனை மறந்துவிடு என்று கூறலானான் தஞ்சாவூர் சிம்மாசனத்தில் அவளை ஏற்றி வைக்க தீர்மானித்திருப்பதாக ஆசை காட்டினான் பின்னர் ஒரு நாள் தெளிவாகவே விஷயத்தை சொல்லிவிட்டான் ஏற்கனவே சின்ன பழுவேட்டரையரின் மகளை மணந்தவரான மதுராந்தகனுக்கு இவளையும் மனம் புரிந்து கொடுக்கப் போவதாகவும் கூறினான் மதுராந்தகன்தான் அடுத்த சக்கரவர்த்தியாக போகிறான் என்று ஜாடை மாடையாக சொன்னான் மதுராந்தகனை மணந்தால் மூன்று உலகங்களுக்கும் மணிமேகலை சக்கரவர்த்தினியாக விளங்குவாள் என்றும் அவள் வயிற்றில் பிறக்கும் பிள்ளையும் ஒருவேளை சாம்ராஜ்யமாலும் பேறு பெறுவான் என்றும் கூறினான் இதற்கெல்லாம் அவளுடைய பெற்றோர்களும் ஒத்துப்பாடினார்கள் ஆனால் மணிமேகலைக்கு இந்த பேச்சு ஒன்றும் பிடிக்கவில்லை வந்தியத்தேவனை பற்றி கேட்டு கேட்டு அவள் மனம் அவனிடம் ஈடுபட்டிருந்தது அது மட்டுமல்ல மதுராந்தகன் வீரமற்றவன் என்றும் போர்க்களத்தையே பார்த்தறியாதவன் என்றும் நேற்று வரை உடம்பெல்லாம் விபூதி பூசி ருத்ராட்சம் அணிந்து சாமியாராகப் போவதாக சொல்லி வந்தவன் என்றும் அறிந்திருந்தாள் போதாததற்கு ஏற்கனவே அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆகியிருந்தது தஞ்சாவூர் அரண்மனை பெண்களோ மிகவும் கர்வக்காரிகள் தங்களுக்குத்தான் நாகரிகம் தெரியும் என்று எண்ணி மற்ற ஊர்க்காரர்களை அலட்சியம் செய்வார்கள் இதையெல்லாம் எண்ணி மணிமேகலை மிக்க எரிச்சல் கொண்டாள் தஞ்சாவூர் சிம்மாசனம் கிடைப்பதா இருந்தாலும் சரி தேவலோகத்து தேவேந்திரனுடைய சிம்மாசனமே கிடைப்பதா இருந்தாலும் சரி மதுராந்தகனை மணந்து கொள்ள முடியாது என்று அடம் பிடித்தாள் அப்புறம் இன்னொரு செய்தி தெரிய வந்தபோது அவளுடைய மன உறுதி வலுவடைந்தது பெரிய பழுவேட்டரையர் கடம்பூர் வந்திருந்தபோது போது பின்னோடு இளையராணி நந்தினியும் வந்திருப்பதாக சொன்னார்கள் ஆனால் அவள் அந்த வரவில்லை கடம்பூர் அரண்மனை பெண்களை பார்க்கவும் இல்லை இது முதலில் வியப்பை அளித்தது அரண்மனை பெண்டர் அதை பற்றி பரிகாசமாகவும் நிந்தனையாகவும் பேசிக்கொண்டார்கள் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை தெரிந்தது மூடுபல்லக்கில் இளையராணி வரவில்லை என்றும் மதுராந்தகன் வந்திருந்தான் என்றும் அறிந்தபோது மணிமேகலையின் அறுவறுப்பு அதிகமாயிற்று சிச்சி இப்படி பயந்து கொண்டு மூடுபல்லக்கில் பெண் வேஷம் தரித்துக்கொண்டு வருகிறவனையா நான் மணவாளனாக வரிப்பேன் ஒரு நாளும் இல்லை என்று மணிமேகலை உறுதியடைந்தாள் மதுராந்தகன் மூடுபல்லக்கில் அரண்மனைக்கு வந்திருந்த அதே சமயம் கந்தமாறனின் சிநேகிதன் வந்தியத்தேவனும் வந்திருந்தான் அவன் அந்தபுரத்துக்கு வந்து சற்று நேரம்தான் இருந்தான் எங்கிருந்தோ அப்போது மணிமேகலைக்கு அளவில்லாத நாணம் வந்து பற்றி கொண்டது மற்ற பெண்களின் பின்னாலேயே நின்றாள் வந்தியத்தேவனை நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் நன்றாக பார்க்க கூடவில்லை ஆயினும் மற்றவர்களுக்குப் பின்னால் அரைகுறையாக பார்த்த அவனுடைய களை பொருந்திய புன்னகை ததும்பிய முகம் அவள் உள்ளத்தில் பதிந்து விட்டது அவனுடைய குரலும் அவன் பேசிய சில வார்த்தைகளும் அவளுடைய ஞாபகத்தில் நிலைத்து விட்டன ஆகையால் மறுபடியும் தமயன் கந்தமாறனுடன் மணிமேகலை முடிவில்லா விவாதம் தொடங்கினாள் முக்கன் படைத்த சிவபெருமானே வந்து சொன்னாலும் தான் மதுராந்தகனை ஒரு காலும் மணக்க முடியாது என்றாள் வந்தியத்தேவனை சிறிது நேரமே பார்த்திருந்த போதிலும் அவனிடம் தன் அந்தரங்கம் சென்றுவிட்டதையும் அவள் குறிப்பாக உணர்த்தினாள் கந்தமாறனுக்கு இது அளவில்லாத கோபத்தை உண்டாக்கிற்று முதலில் நல்ல வார்த்தையாக சொல்லி பார்த்தான் பயன்படவில்லை பின்னர் வந்தியத்தேவனின் அல்ல என் பரம விரோதி என்னை பின்னால் இருந்து முதுகில் குத்தி கொல்ல பார்த்தவன் அவனை நீ மணந்து கொள்வதாயிருந்தால் உன்னையும் அவனையும் சேர்த்து கொன்று விடுவேன் என்றான் முதுகில் ஏற்பட்டிருந்த கத்திக்காயத்தையும் காட்டினான் பழுவூர் இளையராணியின் பரிவான சிகிச்சையினால் உயிர் பிழைத்து எழுந்ததையும் கூறினான் என் பேரில் உனக்கு எல்லத்தனை விசுவாசமாவது இருந்தால் வந்தியத்தேவனை மறந்துவிடு என்றான் இதை கேட்ட பிறகு மணிமேகலையின் மனம் உண்மையிலேயே மாறிவிட்டது கந்தமாறனிடம் அவள் மிக்க பிரியம் வைத்திருந்தாள் அவனை கொல்ல முயற்சி செய்த பகைவனை தான் மணந்து கொள்வது இயலாத காரியந்தான் ஆகையால் வந்தியத்தேவனை மறக்க முயன்றாள் ஆயினும் லேசில் முடிகிற இல்லை அடிக்கடி எதிர்பாராத சமயங்களில் அவனுடைய புன்னகை ததும்பிய முகம் அவள் மணக்கண்ணின் முன்பு வந்து கொண்டிருந்தது பகற்கனவுகளிலும் வந்தது ராத்திரியில் கண்ட கனவுகளிலும் வந்தது இதனாலெல்லாம் சில மாத காலமாக மணிமேகலை அவளுடைய இயற்கையான குதூகலத்தை இழந்திருந்தாள் சோகமும் சோர்வும் அவளை பீடித்தன கல்யாண பருவம் வந்துவிட்டதுதான் இதற்கு காரணம் என்று பெரியவர்கள் நினைத்தார்கள் பிராயமொத்த தோழிகள் அவளை அது குறித்து பரிகாசம் செய்தார்கள் வேடிக்கை விளையாட்டுகள் மூலம் அவளை உற்சாகப்படுத்த தோழிமார்கள் முயன்றார்கள் அது ஒன்றும் பதிக்கவில்லை மறுபடியும் சென்ற சில நாளாக மணிமேகலை சிறிது உற்சாகம் கொள்ளத் தொடங்கியிருந்தாள் மதுராந்தகனுக்கு அவளை மனம் செய்து கொடுக்கும் எண்ணத்தை அவள் பெற்றோர்களும் தமையன் கந்தன்மாரனும் கைவிட்டதை அறிந்ததில் சிறிது உற்சாகம் உண்டாயிற்று சக்கரவர்த்தியின் மூத்த புதல்வரும் பட்டத்து இளவரசருமான ஆதித்த கரிகாலருக்கு மணிமேகலையை கொடுப்பது பற்றி அவர்கள் ஜடைமாடையாக பேசியது அவள் காதில் விழுந்தது ஆதித்த கரிகாலரின் வீர தீர பராக்கிரமங்களை பற்றி அறியாதவர்கள் ஆண்களிலோ பெண்களிலோ தமிழகத்தில் யாரும் இல்லை அவர் ஏதோ காரணத்தினால் மனம் புரிந்து கொள்ள மறுத்து வருகிறார் என்பதையும் அறிந்திருந்தார்கள் அப்படிப்பட்டவரை மணந்து கொள்வது என்றால் அது கனவிலும் கருத முடியாத பாக்கியம் அல்லவா இந்த எத்தனை ராஜகுல பெண்கள் அந்த பேறு பெறுவதற்காக தவம் கிடக்கிறார்கள் இதையெல்லாம் எண்ணி மணிமேகலை ஒருவாறு உற்சாகம் கொண்டாள் காஞ்சியிலிருந்து ஆதித்த கரிகாலரும் தஞ்சாவூரிலிருந்து பெரிய பழுவேட்டரையரும் கடும் கடம்பூர் மாளிகைக்கு விருந்தாளிகளாக வரப்போகும் செய்தி அவளுக்கு மீண்டும் பழைய மாதிரி குதூகலத்தை அளித்தது இந்த தடவை பழுவேட்டரையர் தம் இளையராணியையும் அழைத்து வருகிறார் நந்தினி தேவி தன் தமையன் உயிரை காப்பாற்றியவள் அவளுடைய அழகையும் குணத்தையும் அறிவாற்றலையும் பற்றி மணிமேகலை கந்தமாறனிடமிருந்து ரொம்பவும் கேள்விப்பட்டிருந்தாள் இந்த புதிய கல்யாண பேச்சுக்கு காரணமானவளே பழுவூர் இளையராணிதான் என்றும் கந்தமாறன் சொல்லியிருந்தான் அவள் கடம்பூர் அரண்மனையில் இருக்கும்போது அவளை தக்கபடி உபசரிப்பதில் மணிமேகலை முன்னால் நிற்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தான் மணிமேகலையின் உள்ளமும் அதற்கு தக்க பரிபக்குவம் அடைந்திருந்தது பழுவூர் ராணியிடம் நல்லபடியாக சிநேகிதம் செய்து கொண்டு அவளுடைய பழக்கத்தினால் தஞ்சாவூர் அரண்மனை பெண்களின் நாகரீகத்தை தோற்கடிக்கக்கூடியவளாகத் தான் ஆகிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் ஆதலினால் ஒரு வார காலமாக மணிமேகலை ஒரே உற்சாகத்தில் மூழ்கியிருந்ததுடன் பரபரப்புடன் அரண்மனையில் அங்கும் இங்கும் ஓடி விருந்தாளிகளுக்கு வேண்டிய வசதிகளை மேற்பார்வை செய்வதில் ஈடுபட்டிருந்தாள் முக்கியமாக பழுவூர் இளையராணிக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த அரண்மனை பகுதியில் சகல வசதிகளும் ஏற்படுத்தி வைப்பதில் அவள் கவனம் செலுத்தினாள் தமையன் வேறு சொல்லி இருக்கிறான் அல்லவா ஆகையால் அரண்மனை பணியாளர்களை வருத்தெடுத்து விட்டாள் அவளுடைய தோழியர்களையும் வதைத்து விட்டாள் பழுவூர் ராணி தங்கப் போகும் அறையில் ஒவ்வொரு பொருளையும் முப்பது தடவை பெயர்த்து எடுத்து வெவ்வேறு இடத்தில் வைக்கும்படி வற்புறுத்தினாள் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தம்முடைய சிநேகிதர்களுடன் தங்கப் போகும் அறைகளையும் அடிக்கடி போய் பார்த்து வந்தாள் யாரோ பார்த்திவேந்திரன் என்பவனும் அவருடன் வரப்போகிறானாம் அவன் எப்படிப்பட்டவனோ என்னமோ இந்த காலத்தில் யார் எவ்விதம் மாறுவார்கள் என்று யார் கண்டது தன் தமையனுடைய சிநேகிதனாய் இருந்த வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலரின் பரிவாரத்தைச் சேர்ந்தவன்தான் அவன் மட்டும் இத்தகைய சிநேகித துரோகியாக மாறாமல் இருந்திருந்தால் இப்போது அவனும் வந்து கலந்து கொள்வான் அல்லவா ஆம் எவ்வளவுதான் மணிமேகலை வேறு பரபரப்பான காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த சிநேகித துரோகியை அடியோடு மறக்க முடியவில்லை பழுவூர் ராணி அன்று இரவே அநேகமாக வந்து விடுவாள் என்று சொன்னார்கள் ஆகையால் கடைசியாக நந்தினியின் அறை அலங்காரத்தை மணிமேகலை மேற்பார்வை செய்து கொண்டிருந்தாள் அப்போது பழுவூர் ராணிக்காக சுவரோரமாக பொருத்தி வைக்கப்பட்டிருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியின் எதிரில் வந்தாள் தன்னுடைய முகத்தை அதில் பார்த்து கொண்டாள் சிறிது நேரம் நிதானமாகவே பார்த்தாள் அப்படியொன்றும் தன் முகம் அழகில் குறைந்ததல்ல என்று தனக்குத்தானே முடிவு செய்து திருப்தியடைந்தாள் கண்ணாடியை விட்டு போக எண்ணிய போது அதில் இன்னொரு முகமும் தெரிந்தது அது தன் முகத்தின் வெகு அருகில் வந்து கண்ணத்தோடு கண்ணம் ஒட்டும் நிலைக்கு வந்துவிட்டது அவள் கனவில் அடிக்கடி தோன்றி தொல்லை செய்து கொண்டிருந்த வானர்குல வீரனின் முகம்தான் அது அவளை எறியாமல் அவளுடைய வாய் குவிந்து கூ என்று சத்தமிட்டது அடுத்த கணம் கண்ணாடியில் அவள் முகம் மட்டும்தான் தெரிந்தது மற்றொரு முகம் மறைந்து விட்டது இதோடு ஆறாவது அத்தியாயம் முடிந்தது இந்த அத்தியாயம் மணிமேகலையை பற்றிய நிறைய விஷயங்களை நம்மளுக்கு சொல்லிருக்கு அடுத்த அத்தியாயத்தில் வேட்டை மண்டபத்துக்குள்ளே இருந்து வந்தியத்தேவன் எப்படி வெளியே வரப்போறான் அப்படிங்கறத படித்து தெரிஞ்சுக்கலாம் நன்றி